மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது அறிவித்து மத்திய அரசு இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கலைத்துறையில் சிறந்த சேவை ஆற்றினதுக்காக விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவிலேயே ரொம்பவே உயரிய விருதாக பத்ம விருதுகள் வந்துட்டு இருக்குது. பத்ம விபூஷன், பத்ம பூஷன் அண்ட் பத்மஸ்ரீ இந்த மாதிரியா மூணு பிரிவுகளாக இந்த விருதுகள் வழங்கப்பட்டுட்டு வருது. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அற அறிவியல் அண்ட் பொறியியல், வர்த்தகம், தொழில், மருத்துவம், இலக்கியம் அண்ட் கல்வி, விளையாட்டு, குடிமை பணி இந்த மாதிரியா பல்வேறு பிரிவுகள் அண்ட் துறைகளில் சிறப்பாக பணியாற்றவங்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கப்படுது. குடியரசு தினத்தை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. மொத்தமாக முப்பத்தி நாலு பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது அறிவித்து மத்திய அரசு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. கலைத்துறையில சிறந்த சேவை ஆற்றினதுக்காக விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பத்ம பூஷன் விருது வழங்கப்படுது. ஸோ எனிவே Captain விஜயகாந்த் அவர்களுக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறமாச்சும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தில் வந்துட்டு அரசியல் தலைவர்களை பாராட்டியே ஆகணும். Because விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக வந்துட்டு அரசியலும் சரி சினிமாவும் சரி அதை விட்டு ஒதுங்கி தான் இருக்கிறாரு. Because of அவருடைய உடல்நல குறைவு காரணமாக. பட் அவர் இறந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் உயிரோடு இருக்கும்போதே அவர் வந்துட்டு அரசியலில் நின்னார். பட் வந்துட்டு அவருக்கு அந்த முதல்வர் பதவியை கொடுக்கறதுக்கு மக்கள் விரும்பலை. ஸோ அவர் தோத்தார். பட் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஜெயலலிதா அவர்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்து அவங்களையே பயங்கரமாக மிரள வச்சிருப்பார். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலையுமே ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அண்ட் அதே போல் திரைத்துறையை தாண்டி பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறைய உதவிகளை எல்லாமே செஞ்சுருப்பார். பட் அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும், ஸோ உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறத விடவும் அவர் வந்துட்டு நல்ல உடல் நலத்தோடு இருக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவரை வந்துட்டு அவருடைய மதிப்பு பெருசாக யாருக்குமே தெரியலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் அவரை வச்சே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் எல்லாமே கூட ஒரு காலத்தில் வந்துட்டு பயங்கரமாக பறக்க விட்டுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு ஒரு பொருட்டாக யாருமே எடுக்காமல் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா என்னைக்கே விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு உடல்நல குறைந்து ஒரு இடத்துல உட்கார ஆரம்பித்தாரோ, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் மேலே மக்கள் வைத்த மரியாதை அப்படியே அதிகமாயிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் அது பண்ணார் இது பண்ணார் அப்படிங்கிற மாதிரியா அவர் மூலியமாக நலன் பெற்ற மற்ற எல்லா பிரபலங்களுமே வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை பற்றி ரொம்பவே பெருமையாக பேச ஆரம்பித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு நம்ம ஒரு நல்ல தலைவரை மிஸ் பண்ணிட்டோம், ஒரு நல்ல கலைஞரை, ஒரு நல்ல நடிகரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அதுக்கப்புறமா ஏங்க ஆரம்பித்தாங்க. அண்ட் ரீசெண்டாக அவர் வந்துட்டு உயிரிழந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மொத்த அன்பையும் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இறக்கும்போது அவர் வந்துட்டு ஒரு முதல்வர், ஒரு மாநிலத்தோட முதல்வரோ இல்லை ஒரு நாட்டோட பிரதமரோ வந்துட்டு இல்லை, ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் வந்துட்டு இறந்தார். பட் அவரோட இறப்பிற்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல குவிஞ்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனாக பிறந்து ஒரு தெய்வ பிறவியாக மறைஞ்சிருக்கிறாரு விஜயகாந்த் அவர்கள் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் விஜயகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு மரியாதையோட அடக்கம் செய்கிறதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு கொடுத்திருந்தாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு பத்ம பூஷன் விருதும் வந்துட்டு கொடுத்து கௌரவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே ஸோ இந்த விஷயங்களை எல்லாமே அவர் உயிரோடு இருக்கும்போதே அந்த அங்கீகாரங்கள் எல்லாமே அவருக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அவர் இன்னமும் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பார். ஸோ எனிவே ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அங்கீகாரங்கள் அவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இருந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தான் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த முழு அன்பையும் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னாலுமே அவருக்கு இந்த மாதிரி அரசு மரியாதை செய்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க.